இந்த உடை அமைப்பை பத்தி கேட்குறீங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னுடைய குருகுலத்து குழந்தைகள் ஆய கலைகள் அறுபத்து நான்கையும் கற்றுக் கொடுக்குற குருகுலங்கள் நடத்துகிறோம். அந்த குருகுலத்து குழந்தைகள் தான் இந்த உடைகள் எல்லாம் வடிவமைப்பாங்க. இன்னொன்று சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க, இந்த உடை நகை இந்த எந்த வடிவமைப்பிலும் என்னுடைய பங்களிப்பு ஒரு துளி கூட கிடையாது. இந்தியாவில் இருக்கிற குருகுலங்கள் இருக்கு, அந்த குழந்தைகளும் இங்க கைலாசத்தில் இருக்கிற குருகுலங்கள் இருக்கு, இந்த குழந்தைங்க, இந்த மாதிரி அந்தந்த இருக்கிற அந்த குருகுலத்து மாணவர்களே வடிவமைக்கிறாங்க. அவங்க என்ன ரெடி பண்ணி வைக்கிறாங்களோ, இன்னைக்கு சத் சங்கத்துக்கு வரேன்னா அவங்க என்ன வச்சிருக்காங்களோ அதை போட்டுட்டு வந்து உட்காந்துப்பேன், அவ்வளவுதான். இந்த மொத்த சத் சங்கத்திலும் என்னுடைய பங்களிப்பு ஒன்னே ஒண்ணுதான். நான் பேசுற இந்த கருத்துக்கள் மட்டும்தான் என்னுடைய பங்களிப்பு. மற்றபடி போட்டுக்கிற உடை, ஆபரணங்கள், இது எல்லாம் பக்தர்கள் சீடர்கள் அவர்களுடைய கடும் உழைப்பு. அவங்க டிசைன் பண்ணி வைப்பாங்க. அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம் மலரணுன்றதுக்காக அதை போட்டுக்கிட்டு நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவேன், அப்ரிஷியேட் பண்ணுவேன். அவங்க ஸ்மைல் பண்றது, அவங்க சந்தோஷப்படுறது எனக்கு ஒரு ஆனந்தம், அவ்வளவுதான். இதுல என்னுடைய பங்களிப்பு எதுவுமே இல்லை.